இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து சில வார்த்தை வரும், சில விஷயம் வரும். அதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? லைஃப் லாங்காக நீங்கள் வந்து ஒரே ஆன்சர் தான் அதுக்கு இருக்கு. உங்களுடைய அவேர்னஸ் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது, விழிப்புணர்வுன்னு ஒன்று இருக்குது. இந்த அவேர்னஸ் அப்படிங்கிற லெவலில் நம்மளை கொண்டு போய் வச்சாதான் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட சேட்டையிலேருந்து வெளியே வரணும். குடிக்கிற பசங்கள்கிட்ட கேளுங்களேன், ஏன்டா தம்பி குடிக்கிற அப்படின்னா, மனசு ஒரு மாதிரி இருந்தது மாமா, அதனால தான் குடிச்சேன். மனசு இருந்தாலே குடிக்க சொல்லும்டா. ஏன் மனசு இல்லாமல் போகிறதுக்காக தான் மனசு குடிக்கவே சொல்லுது. இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், என்ன? குடித்த பிறகு குழம்புவதாக நினைக்காதீர்கள், குழம்பியதால் தான் குடிக்கவே தொடங்கினார்கள். கன்ஃபியூஷன் உண்டாச்சுன்னா குடிக்கணும்னு தோணும். உனக்கு ரொம்ப அனுபவமானு கேட்காதீங்க, படித்த அனுபவம் தான். பாருங்களேன், அதாவது தன்னுணர்வற்ற மனம்னு சொல்றான். இது நமக்குள்ள இருக்கிற சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சொந்த விழிப்பு கிடையாது. அது தானாவே சில காரியம் பண்ணும். அது வந்து அது ரியாக்ஷன்ல வெளிப்படும், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனாக வெளிப்படும். அதை நீங்கள் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது உங்க கண்ட்ரோல், பியாண்ட் your control. நான் இன்னும் ரொம்ப ஆழமாக இப்போ பேச முடியாது. உங்க தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் உண்டாயிடுச்சு. அவங்க கோபம், அவங்க அழுக, அவங்க எரிச்சல், அவங்களுடைய அன்பு எல்லாம் அந்த குழந்தைக்கு அப்படியே வந்துடும். அப்படியே தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு போய் டெபாசிட் ஆகிடும். அப்பவே சப்கான்ஷியஸ் மைண்ட் உண்டாயிடும். இது எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? Only through awareness. ஒரு விழிப்படையணும். பெரிய புத்தராக இருந்து தான் விழிக்கணும்னு அவசியமே கிடையாது. டெய்லி நம்ம ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக தோற்று போவோம், நிறைய தடவை தோற்று போவோம். குடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம், குடிப்போம். சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம், பிடிப்போம். இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம், பண்ணுவோம். அவங்கள அப்படி பேசியிருக்க கூடாது நினைப்போம், பேசுவோம். அவனை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது நினைப்போம், அடிச்சிருவோம். இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, நமக்கு விழிப்புணர்வற்ற நிலையினாலே நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் இவ்வளவு தப்பு பண்ணுது. இது என்ன பண்ணணும்? மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணணும். ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்லி கொடுத்துட்டு போறேன், நீங்கள் எத்தனை முறை தோற்றாலும் வெட்கப்படாதீர்கள். நம்மை விட தோற்றவர்கள் தான் பிற்காலத்தில் ஞானிகளாக மாறி இருக்கிறார்கள். எத்தனை முறை நீங்கள் தோற்றாலும் அது குறித்து அவமானப்படாதீர்கள். அந்த தோல்வி தோல்வியே இல்லை. நிறைய தடவை அவேர்னஸ் போவோம், தொப்புன்னு கீழே விடுவோம். அவேர்னஸ் போவோம், தொப்புன்னு அப்படியே கீழே விடுவோம். அதை பற்றி கவலைப்படாது. It's quite natural. ஆனால் அந்த அவேர்னஸ் நோக்கி டிராவலை நிறுத்தவே கூடாது. Why I am doing this வச்சுங்களேன், எனக்கு கோபம் வருதுன்னு வச்சுங்களேன், எனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு நீங்கள் யோசிக்க கூடாது. எனக்கு இப்போது கோபம் வந்திருக்கிறதுன்னு சொல்லணும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு ஏன் இப்போது கோபம் வருகிறதுன்னு நீங்க திங்க் பண்ணி முடிவு காண முடியாது. நான் இப்போது கோபத்தில் இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா பாருங்க, கோபம் உங்களை அறியாம வந்தாதான் மேலே போகும். நான் கோபத்தில் இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா இந்த கோபத்தோட வேகம் கீழே போகும். இதுக்கு தான் அவேர்னஸ்னு பேர், விழித்தல்னு பேர். இந்த விழிப்புணர்வு தான் அரைஸ், அவேக். இவர் விவேகானந்தர் சொல்றாரு, புத்தர் சொல்றாரு, எல்லா மகான்களும் அதுக்கு தான் சொல்றாங்க. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டாபிக், நான் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்காக அந்த விஷயத்துக்கு போனேன். உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் ரூல் பண்ண பழகணும். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்றது, நிதானம் இல்லாமையே பல காரியம் பண்றோம் சார், பல விஷயம் பேசுறோம் சார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா?
ஒரு பிளேன் அமெரிக்காவில் லேண்ட் ஆகணும், பிளேன் லேண்ட் ஆகணும். திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, என்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருப்பதால் நாம் 2 மணி நேரம் தாமதமாகத்தான் நியூயார்க்கில் இறங்குவோம் அப்படின்னா. ஒருத்தன் சொன்னான், நல்ல வேளைப்பா பிளேனில் 4 என்ஜின் இருக்குதுப்பா, ஏதோ ஒரு என்ஜினில் கோளாறாம், 2 மணி நேரம் லேட் ஆகுமா. அடுத்த ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, 2வது இன்ஜினும் பழுதடைந்திருப்பதால் இவனே முடிச்சான், இன்னும் 2 மணி நேரம் தாமதமா முடிச்சிட்டான். இது போயிட்டே இருக்கு சார் பிளேன். 2-2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவன் மைக் ஆன் பண்ணான் பாருங்க, எல்லாம் பதறிட்டான். அப்போ அவன் சொல்றான், இன்னொரு என்ஜின் நமக்கு இப்போது பழுதாகி கொண்டு இருப்பதால். இவன் கடைசியாக ஒருத்தன் சொன்னான் பாருங்க, உன்னை பக்கத்தில் உட்கார்ந்தவன், அண்ணே 4 என்ஜினும் வீணா போச்சுன்னு வச்சுங்களேன், வானத்திலேயே ராத்திரி முழுக்க இருக்க வேண்டியது தானோ. இப்போ இவன் என்ன அர்த்தத்தில் பேசுறான்? ஒரு என்ஜின் பழுதானா 2 மணி நேரம் டைம் கூடும்னு கணக்கு போட்டான். 4 என்ஜின் பழுதாயிட்டா ராத்திரி முழுக்க ஆகாசத்துல இருக்க, நீ 4 என்ஜின் பழுதாயிட்டா உழுந்துருவேங்கிற பார், அதான் விழிப்பு. நீ மடத்தனமா பேசுவ. என்ன மடத்தனமா பேசுற? என்னமோ ஒரு நம்ம பேசுற சென்ஸ் இருக்கா இல்லையா? வாரியார் சாமி ஒரு வார்த்தை சொல்லுவார் அழகா. ஒரு கிராமத்தில் ஒருத்தன் இன்னொருத்தர் பார்த்து கேட்டானா, அண்ணே உங்க கிராமத்தில் யாரும் செத்து போயிட்டதா செய்தி வந்தது, அது நீயா உங்க அண்ணன் தான்? அவன் சொன்னான், எனக்கு தெரியல, நான் வேணா அண்ணனை கேட்டு சொல்றேன் அப்படின்னு. இப்போ இவனு நிதானம் இல்லாமல் பேசுறான், அவனு நிதானம் இல்லாமல் பேசுறான். நீங்க தப்பா நினைக்காதீங்க, நம்ம பேச்சையும் யாராவது ஒட்டு கேட்டா நாமளும் நிதானம் இல்லாமல் தான் பேசுறோம்னு கண்டுபிடிப்பாங்க. நிறைய நம்ம பேசுவோம், ஏன் இப்படி பேசுறோம், ஏன் இப்படி நடந்துக்கிறோம், ஏன் அவங்கள கை நீட்டி அடித்தோம், ஏன் அவங்கள பார்த்து சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதெல்லாம் வாழ்க்கையில் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டோட விளையாட்டு, கிம்மிக்ஸ், அது பண்ற வேலை. அதை ஜெயிக்கிறது பெரிய விஷயம், அது ஞானமாக இருக்கும். நான் அதை முழுக்க நான் இப்போ தொட முடியாது, ஆனால் தொட்டதுக்காக சொல்லிட்டு முடிச்சுட்டேன். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வந்து நான் முடிக்கிறேன். நீங்கள் பெர்மனண்ட்டாக நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் முக்கியம்? சின்ன சின்ன சிக்கல்களை பெருசாக நினைக்கூடாது. நான் என்னமோ நீங்கள் ரயிலே நிறைய விஷயம் சொல்கிறேன், இந்தையும் சொல்லி அதையும் முடிச்சிடுறேன். எந்த ஒரு ஞாபகம் இல்லை. ஒரு நாள் 2 tier AC compartment, ஏன்னா அப்பர் பர்த்தில் படுத்திருக்கிறேன். எனக்கு கீழ் பர்த்தில் ஒரு வயசான பாட்டி, வயசான பாட்டின்னு சொல்லக்கூடாது, இப்போ தமிழ்நாட்டில் யாருக்கும் வயசே ஆறுதில்லை. இந்த கிரேசி மோகன் ட்ராமா போடுவான்ல, அவன் என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்கள்லாம் வாடா போடான்னு பேசிக்குவோம். அவன் என்னோட 60ஆம் கல்யாணத்துக்கு வந்துட்டு என் ஒய்ஃப் டை போட மாட்டாங்க, நான் போட்டுக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் நான் டிவியில் வர்றதுக்காக போட்டுக்கிறேன், என் ஒய்ஃப் போட மாட்டாங்க. அதை எப்படி பார்த்துட்டு, உன் பொண்டாட்டி பாட்டி ஆகிட்டு பாட்டியாகவே இருக்காளே, என்னடா சொல்கிற அப்படின்னு. இப்போ எல்லா பொம்மநாட்டியும் டை போட்டு டை போட்டு அம்மாவாகவே இருக்காளே ஒழிய ஒருத்தி கூட பாட்டியாக மாட்டேங்கிறாடா. அவன் கமெண்ட், டை போட்டு டை போட்டு எல்லாம் அம்மாவாகவே இருக்காளே, ஒருத்தி கூட பாட்டியாக மாட்டேங்கிறாடா அப்படின்னா. ஸோ வயசான பாட்டின்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் வயசான பாட்டி.
அது என்ன பண்ணிச்சு இது பாருங்களேன். இந்த ஏசி கோச்சில் ஒரு இது கொடுப்பான், உள்ளன் போர்த்துக்கிறதுக்கான பிளாங்கெட்டு, தலகாணி எல்லாத்தையும் இப்படி குவிச்சு இப்படி எதிர்த்தாப்புல வச்சு நாசமாக போகிறவனேன்னு திட்டிக்கிட்டு இந்த பாட்டு. ஒன்றுமே எனக்கு புரியல. நான் அப்படி என்ன அப்படின்னு, என்ன பாட்டி அப்படின்னு கேட்டேன். அங்கே பார், இந்த 2 டயர் ஏசியில் அந்த பக்கம் ஒரு பர்த் இருக்கும்ல, அதில் ஒருத்தன் பயங்கர கொரட்டை, பயங்கரமான கொரட்டை சவுண்ட். பார் பார் பார், மனுஷனாவே மனுஷனாவே இந்த சத்தத்தில் மனுஷனால் தூங்க முடியுமா? நான் இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன். அது என்ன கேட்க, மனுஷனால் தூங்க முடியுமா? தூங்குனா அவன் மனுஷனா? பார் பார் எப்படி கொரட்டை விடுறான் பார். நான் சொன்னேன், அவன் காசு கொடுத்து கொரட்டை விடுறான், டிக்கெட் வாங்கியிருக்கான். சார் 2 செகண்ட் ஏசிக்கு அவன் காசு கொடுத்துருக்கான், அவன் சௌரியம், அவன் மூக்கு அவன் கொரட்டை விடுறான். நீ யாரு நம்ம என்ன கேட்கறதுக்கு? விட்டுட்டு போ பாட்டி. அம்மா தம்பி தூங்க முடியல என்னால், இந்த அக்கிரமத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? கொத்து கொத்துன்னு கொத்து. நான் உடனே சொன்னேன், அவசரப்படாது, கொஞ்சம் கொஞ்சம், நான் கொஞ்சம் சைக்காலஜி படிச்சிருக்கேன், எல்லாமே கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், கொஞ்சம் சைக்காலஜி படிச்சிருக்கேன். நான் சொன்னேன், இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது லைஃப்பில் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு. என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி இடையூறான ஒரு விஷயம் வரும்போது கூட அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதியை கவனிக்கணும். அதில் ஏதோ துளி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று இருக்கும் இல்லையா, அதை கவனிக்கணும். ஏன்னா மைண்டுக்கு வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தில் லாக் ஆகிக்கணும், அதான் அதுக்கு மைண்டுக்கு வேணும். அது ரைட்டு தப்பு அதை பற்றிலாம் யோசிக்கவே யோசிக்காது, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். நான் சொன்னேன், இந்த கொரட்டையை கவனிப்பாட்டி. அவன் கொரட்டையை எப்படி விடுறான் தெரியுங்களா? ரொம்ப ரித்தமிக்கா, ஒரு கச்சேரி ஸ்டாண்டர்டில் லோ பிச் போகிறான், அப்புறம் மத்தியமத்தில் ட்ராவல் பண்ணுறான், அப்புறம் ஹை பிச்சுக்கு போய் அப்படியே டக்குன்னு அப்படியே அது ஒரு அதில் ஒரு நல்ல ஒரு இசை நுணுக்கத்தோடு அவன் கொரட்டை விடுறான். நான் சொன்னேன், இதை கவனி, கவனி பாட்டி, இதை கவனி. அந்த பாட்டு கேட்டது, நீ என்ன சதாய்க்கிறியா, என்ன கலாட்டா பண்ணுறியா, கிண்டல் பண்ணுறியா, எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா, உன்னை கிண்டல் பண்ணி எனக்கு என்ன? நான் சொல்கிறது கொஞ்சம் கவனி பாட்டி, இதை கவனி. அப்படி மேலே போய் இப்படி விடுறான் பார்த்தியா, அதை ரசிச்சுக்கோ. நான் ஒன்று சொல்லட்டுமா, உங்களுக்கு ஏன் தூக்கம் வரல தெரியுங்களா? ரிஜிடிட்டி, உடம்புல ரிஜிடிட்டி வந்தால் தூக்கம் வராது. எலாஸ்டிசிட்டி, உடம்பு அப்படியே தளரணும், தளர்ந்தால் தான் உங்களுக்கு தூக்கமே வரும். தூக்கம் வராட்டி ரைட் கமாண்ட் கொடுங்க, கை தளரட்டும் கால் தளரட்டும்னு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா தளர்ந்துக்கிட்டே போயிடும். ரொம்ப தளர்ந்து காணாமல் போயிடாதீங்க, அளவாக பண்ணிட்டு வந்து. பட் எலாஸ்டிசிட்டி வேணும், ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும், ரிஜிடிட்டி இருக்கக்கூடாது. Rigidity is death, elasticity is life, rigidity is death. செத்த போனால் எப்படி இருக்கு? வரைச்ச கட்ட மாதிரி தானே இருக்கு. ரிஜிடிட்டி is death, முடிஞ்சு போச்சு அதோட. ஸோ எலாஸ்டிசிட்டி is life. நான் அந்த பாட்டி கற்றுக் கொடுக்குறேன், இவ்வளவும் இலவசமாக கற்றுக் கொடுக்குறேன். நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணுற ஆளு, நான் அந்த பாட்டிக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்குறேன். ரிலாக்ஸ் பண்ணிக்க பாட்டி, இதை கவனி பாட்டி, மனசு சந்தோஷமாயிடும் அப்படி இப்படி. ஒரு என்னை இப்படியே பார்த்துட்டு, தம்பி நிஜமாக தான் சொல்றியா? நிச்சயமாக தான் சொல்கிறேன். உடனே அந்த பாட்டி ஜன்னல் ஓரமாக சாஞ்சு அவன் இப்படி பார்த்தது. அந்த பாட்டிக்கு சிரிப்பு வந்துருச்சு, அதுவே சிரிச்சது. பாருங்க, சிரிப்பு வந்தால் தூக்கம் வந்துடும். அப்படியே லைட்டாக அப்படியே சிரிக்குது, அதுக்கு டென்ஷன் போயிடுச்சு, ஸ்ட்ரெஸ்ஸு போயிடுச்சு. ஜன்னலில் அப்படியே சாஞ்சுது, பாட்டி தூங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ தான் எனக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது.
அது விட்டுது பாருங்க ஒரு கொரட்டை. ஐயோ, இதுவாவது ஒரு மியூசிக்கல் சென்ஸோட இருக்கு. அதுல ஒரு நோட்ஸும் இல்லை, அது ஸ்வரம் இல்லை, அது என்னமோ டிராவல் பண்ணுது அந்த கொரட்டையை. அப்படியே தகைச்சு போயிட்டேன். இந்த யோசனையே சொல்லாம இருந்திருக்கலாமோ. இப்ப நாம எப்படி பாக்கி 2 மணிக்கு ராத்திரி இது மேலே தூங்கணுமே. அப்புறம் நான் எப்படி தூங்கினேன் தெரியுங்களா? எப்படி தூங்கினேன்? இந்த குமுதம் பத்திரிகையில இதற்கும் இதற்கும் இடையில் இருக்கிற 6 வேறுபாடுகளை கண்டுபிடிப்பார். அவர் இந்த குரட்டைக்கும் இந்த குரட்டைக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடு என்ன அப்படிங்க அப்படியே மாத்தி மாத்தி யோசிச்சு பாருங்க. எனக்கு சிரிப்பு வந்து நான் தூங்கிட்டேன். நான் உங்களுக்கு ஜோக்குக்கு சொல்லலை. வாழ்க்கையில் சிரமம் வருகிற போது, உங்களால் அதை வெல்ல முடியாத போது, சிரமத்திலும் இருக்கிற இனிமையான ஒற்றை பகுதியை கவனித்தால் உங்களால் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்க முடியும். இதுதான் லைஃப்ல இருக்கிற மிகப்பெரிய சீக்ரெட் இல்லையா? அடுத்தது சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். ஒருவேளை உங்களால் அப்படி இருக்க முடியவில்லை என்றாலும் அப்படி இருப்பவர்களுக்கு மத்தியில் இருக்க பழகினால் அதே வெற்றி உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். நான் திருச்செந்தூர் போன கதை ஒன்று சொல்லியிருக்கேன். பஸ்ஸில் ஏறி போகும்போது பட்ட பாடு, படாத பாடு. அந்த பஸ்ஸில் கூட்டத்தில் ஏற முடியல, இறங்க முடியல, அந்த அவஸ்தை. அப்போல்லாம் பஸ்ஸில் போகும்போது அவ்வளோ கஷ்டம் சார். ஜன்னல் வழியாக உள்ளே போகிறேன் சார். நான் ஜன்னல் வழியாக போகிறேன், வயசும் இல்லை சைஸும் இல்லை. சில பேர் அந்த சைஸுக்கே புள்ள பெற்றிருக்கான் சார். கரெக்டாக போய் அப்படியே அந்த சீட்டை பிடிக்கிற மாதிரி பெற்றிருக்கணும். எனக்கு அப்போல்லாம் இடம் பிடிக்கவே தெரியாது பஸ்ஸில். இப்போ நான் கண்டுபிடிச்சிருக்கேன், பஸ்ஸில் போகிறதே கிடையாது. உங்களுக்குலாம் பயன்படுறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு போகிறேன். இப்போல்லாம் பஸ்ஸில் இடம் பிடிக்க ஈஸி வழி ஒன்று இருக்குது. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துங்க, 2 பச்சை மிளகா எடுத்துங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பச்சை மிளகாயை கோத்து நீங்கள் அந்த பஸ்ஸுக்குள்ளே போட்டிங்கன்னா ஒருத்தன் அந்த சீட்டுக்கிட்ட வரமாட்டான். நீங்கள் சௌக்கியமாக போய் உட்காந்து போகலாம். இது கேரண்டி. எலுமிச்சம்பழம் பச்சை மிளகா அவ்வளோதான், வேறு ஒன்றுமே வேணாம். எனக்கு அப்போ தெரியாது. திருச்செந்தூர் போகணும், பஸ்ஸில் போகணும், 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே வழி இல்லை. அப்போ ஒரு 2 பெரியவங்க வந்து என்ன கேட்குறாங்க, தம்பி இது திருச்செந்தூர் போகிற பஸ்ஸா? ஐயா உங்களெல்லாம் இல்லை ஏற முடியாது. ஒன்று யாரா கேட்டாங்களா? இதெல்லாம் கேட்டாங்களா? நான் ஆமா ஐயா அப்படின்ட்டு போயிட்டு அங்கே போய் இங்கே போய் முன்னாடி போய் கடைசியாக ஒரு டாக்ஸி எடுத்து திருச்செந்தூர் போய் இறங்கிட்டு குளிச்சுட்டு காலைல பேச உட்காடுறேன். காலைல பேச ஆரம்பிக்கும் போது கந்தர் அனுபூதி பேச்சு எட்டி பார்த்தா இந்த 2 பெரியவங்க என்ன கேட்டாங்க பாருங்க, 85 86 ஏத்தாப்புல வந்து உட்காந்துருக்கும். நான் என்ன பார்த்தேன், அவங்களுக்கு கால் இருக்கான்னு பார்த்தேன். இவ்வளோ அங்கே முடிஞ்சு இங்கே ஆவி ரூபத்தில் வந்துட்டாங்களோ அப்படின்னு எட்டி பார்த்தா 2 பேருக்கு கால் இருக்கு. அவங்க 2 பேரும் எனக்கு ஹாய், ஏன்னா அங்கேயே பார்த்துட்டாங்களா ஹாய் அப்படின்னு. முடிஞ்சு நான் இறங்கி போய் கேட்டேன், சாரி உங்களை கூட நான் கூப்பிட்டு வந்திருக்கலாம், டாக்ஸியில் வந்தேன் விட்டுட்டேன். நீங்கள் தான் டாக்ஸியில் வந்தீங்களா? இல்லையே, அதே பஸ்ஸில் தானே வந்தோம். அந்த பஸ்ஸில் எப்படி ஏறுனீங்க? கூட்டமாக இருந்து. அந்த பெரியவர் சொன்னார், நாங்கள் எங்கே ஏறணும், ஏறுறவனுக்கு இடைஞ்சலா நின்னோம் ஏற்றிட்டான், இறங்குறவனுக்கு இடைஞ்சலா இருந்தோம் இறக்கிட்டான். அப்பதான் சார் எனக்கு திருவாசகத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சது. என்ன? சிவமா நகர் குறுக போனார் அடியார் யானும் பொய். அதாவது அடியார்கள் மேல போறாங்க, அடியார் நடுவுள் இருந்தா நானும் போறேன்னார் மாணிக்க வாசகர். எனவே நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னா நீங்களே மகிழ்ச்சியாக இருங்கள். முடியவில்லையா மகிழ்ச்சியானவர்கள் மத்தியில் இருங்கள். நன்றி, வணக்கம்.